குமரவேல். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலகத்திலேயே மிக உயரமான நந்தி சிலையை பார்க்க வந்திருக்கோம். அப்படி சுற்றி சுற்றி பார்க்கலாம். அட்ரஸ் மட்டும் அப்படியே சொல்லுங்க.
ராசிபுரத்துலேருந்து வந்தால் நாவல்பட்டியிலேருந்து ஒரு ரோடு பிரியும். அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்ரு. அங்கேருந்து நேராக வந்தோம்னா இந்த கோயிலுக்கு வந்துடலாம்.
சரி, ஓகே ஓகே. வீடியோ நீங்கள் இங்கே வரணும்னா முக்கால்வாசி மேப் போட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த ரூட்டு. ஏன்னா கொஞ்சம் அதிகம் நடமாட்டம் இல்லாத ஏரியாவாக தான் இருக்குது.
வெள்ளாளகுண்டம், இந்த இடத்து பேர் வெள்ளாளகுண்டம்.